ஸோ இதுதான் பெரிய கோவில் இருக்காங்க பார்த்தீங்களா, பெரிய நந்தி. ஸோ இதுதான் பெரிய நந்தின்னு சொல்லுவாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ தஞ்சாவூர் கோயிலுக்கு வந்திருக்கோம். ஸோ பார்க்கலாமா? கிராஸ் பண்ணிடுறோம் ரோட்டை. மாமா ஆம்புலன்ஸ் வருது வா. எனக்கு ஒரு டவுட்டு, ஏன்னா இந்த கோயில் எப்பயுமே வந்து இதே கலர்ல ஏன் பெயிண்ட் அடிக்க மாட்டாங்களா?
லூசுடா. லூஸ் இல்லனே, மென்டலு.
வீடியோ எடுக்கிறாங்களாமா. உள்ள பார்த்தீங்கன்னா உள்ள பிரம்மாண்டமா இருக்கு தஞ்சை பெரிய கோயில். ஆமா சூப்பரா இருக்குல்ல? ரியலி சூப்பர்யா, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. அந்த அளவுக்கு அந்த காலத்துல எப்படி செதுக்கியிருக்காங்க. ஸோ நாங்கள் இப்போ தான் பில்லிங்லாம் போட்டுட்டு, சாரி பில்லிங் மீன்ஸ் இருக்கிற ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வச்சுட்டு, ப்ராப்பர்ட்டிஸ்லாம் வச்சுட்டு நாங்கள் கோயில் உள்ள என்ட்ரி ஆகுறோம். ஸோ உங்களுக்கு ஒன்று காமிக்கணும். எங்கள் மம்மி பார்த்தீங்கன்னா சுடிதார் போட்டிருக்காங்க. ஸோ எங்களுக்கெல்லாம் ரொம்ப நாள் ஆசை எங்கள் அம்மா வந்து சுடிதார் போடணுன்னு. ஸோ நாங்கள் சுடிதார் போட்டு கூட்டுன்னு வந்துட்டோம். அண்ட் ஒன் மோர் வந்து பூ வச்சு கூட்டுன்னு வரணும்னு நினச்சேன். பட்டு பூ வாங்கி தரல, வெளியே போயிட்டு தான் எடுத்துகிட்டு வாங்கி கொடுக்கணும் உங்களுக்கு. ஸோ அது மாதிரி சின்ன சின்ன ஆசை இருக்குது. இந்த மாதிரி வெளியே வரும்போது தான் உங்களுக்குலாம் இந்த மாதிரி நிறைவேற்றணும் அப்படின்ட்டு எங்களுடைய ஆசை. ஸோ அம்மா சுடிதார் போட்டியே என்ன ஃபீலிங்கு?
சந்தோஷமா இருக்கு.
அந்த அவங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் எப்படி சொல்கிறது மாறுறாங்களா, அதுவே அவங்களுக்கு பெரிய சந்தோஷமா இருக்கா?
நல்லா இருக்கு.
அதுதான் எங்களோட.
எல்லாம் எதால என் பிள்ளைங்களால தான்.
ஸோ இப்போ சுடிதார் போட்டாங்க, இன்னும் கொஞ்சம் நாள் போனால் ஜீன்ஸ் போடணும்.
அச்சி அதெல்லாம் போட மாட்டேன், அதெல்லாம் போட மாட்டேன்.
இதுவே சாரி தான் கட்டினாங்க. இல்லை பரவாயில்லம்மா சுடிதார் போடு, அதான் உனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ இவ்வளோ தூரம் போகிறோம் நம்ம அப்படின்னும் போது கம்ஃபர்டபுளாக இருந்தால் தான் அவங்கள என்ஜாய் பண்ண முடியும். ஸோ அதனால தான் கம்பல் பண்ணி போட வச்சேன். அண்டு நாங்கள் பார்த்தீங்கன்னா தஞ்சை கோயிலுக்கு வந்திருக்கோம்ல. ஸோ என்னென்ன இருக்குன்ட்டு நான் எக்ஸ்பிளைன் பண்ண, பட் எனக்கு இதை பற்றிலாம் அவ்வளோவா தெரியாது. இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ இதுதான் பெரிய கோவில் இருக்காங்க பார்த்தீங்களா, பெரிய நந்தி. ஸோ இதுதான் பெரிய நந்தின்னு சொல்லுவாங்க. எடுக்கலவா செல்ஃபி?
நீ போட்டு கண்ணாடி.
அம்மா கண்ணாடி என்னத்துக்கு போட்டிருக்க? கண்ணாடி அவருமா நல்லாவே இல்லை.
ஓகே,
சரி போடு போடு, ஆசைப்பட்டீங்க போடுங்க போடுங்க.
சரி வேணாம் விடு.
சரி சப்ஸ்கிரைபருக்கு எல்லாம் சொல்லணும்னு நினைக்கிறீங்களா?
வர வர கோகிலா ஃபாரின் லேடியா மாறிடுவாங்கன்னு நினைக்கிறேன். Okay okay, anyway. ஐயோ, ஒரே நேத்துல இருந்து பாச மலையை ரெண்டு பேரும் பொழிஞ்சுக்கிறாங்கப்பா.
Thank you.
ஏனே தெரியல. ஏன்னா வந்து ஏனே தெரியலன்னு இல்லை, கான்வெகேஷன் வாங்கிட்டா. ஸோ அந்த சந்தோஷத்துல ரொம்ப இருக்கிறாங்க. இன்னும் ஒரு வாரம் போச்சுன்னா போதும், அவங்களே ஆட்டோமேட்டிக்கா சடை போட்டுக்க ஆரம்பிச்சிருவாங்க.
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, அப்படியே போட்டுக்கிறோம் நாங்க.
சரி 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 சரி, ஓகே ஓகே, விடுங்க விடுங்க.
சரி வாங்க உள்ள போய்.
ஸோ இன்னொன்று என்னன்னா வந்து சேட்டு வந்து விட்டுட்டு வந்துட்டோம்.
அவரு என்ன சொன்னார்னா, நந்தியா நீ இல்லாம எனக்கு போர் அடிக்குதுடி, நீ எப்படி வருவ அப்படிலாம் சொல்லல.
அப்படியா? ஏன்னா தொலை
ஜெனி எங்கேயாவது போற வழியில அதை விட்டுட்டு வந்துருங்க, தொலைச்சிட்டு வந்துருங்க அப்படின்ட்டாரு. ஸோ அதனால நோஸ் கட் ஆயிடுச்சு நதியா.
என்ன ஒரு புருஷன் பார்த்தீங்களா? இந்த மாதிரி புருஷன் கிடைக்க நான் கொடுத்து வச்சுக்கணும். சரி ஓகே, மற்றதெல்லாம் காமிக்கிறேன். நாங்களே பேசியிருந்தா எங்கள் கோயிலை காமிக்க முடியும். ஸோ கோயிலை காமிக்கிறேன் வாங்க. ரொம்ப வெயிலா இருக்கா, நடக்க கூட முடியல.
உனக்கு எங்கதான் நடக்க முடியும் சொல்லு.
சரி ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளே போயிட்டு என்னுடைய அக்கா வந்து அர்ச்சனை பண்ண போறாளாம். ஆனால் எனக்கு அதை பற்றி ஒன்றும் தெரியாது. நம்ம போய் நம்ம சாமி எப்படி கும்பிடுவோமோ அந்த மாதிரி கும்பிட்டு வர வேண்டியதான். பார்க்கலாம் வாங்க.
வாங்க.
அந்த சிற்பத்தில் பார்த்தீங்கன்னா வந்து அந்த காலத்தில் அவங்களுடைய லாங்குவேஜில் எழுதி வச்சிருக்காங்க. பட் நமக்கு அதெல்லாம் புரியல.
அதுல ஒரு எழுத்துமே இல்ல.
ஏய்,
கீழே அது கல்வெட்டு வேற, சிற்பம் வேற.
கல்வெட்டு இருக்குதா? அங்க பாருடா, எழுது.
நீ சிற்பம் தானேக்கா சொன்ன, நீங்க கல்வெட்டுன்னு சொன்ன.
சிற்பம் நான் சொன்னேன். சரி ஏதோ ஒண்ணு. அங்க பாருங்க எழுதி இருக்கு பாருங்க. அது தமிழ் தான்டா, சுத்த தமிழ் நினைக்கிறேன். தமிழ்
அது தமிழ் இல்ல, அது வேற ஒண்ணு, சமஸ்கிருதமா என்னமோ ஒண்ணு அதான் நினைக்கிறேன்.
பாருங்க, தெரியுதா? வீடியோல தெரியுதா?
ஆ, ஜூம் பண்ணி தான் காமிச்சிட்டு இருக்கேன்.
இது ஆக்சுவலா ஒரு கல்லுல பண்ணுவாங்களாண்டா. அது என்ன கல்லுன்னு தெரியல. சரி வா, உள்ள போறாங்க வா.
கட் பண்ணிட்டா?
படம் பிடிக்க ஆரம்பிச்சு அந்த மாதிரி எழுத்துக்கள்லாம். ஏய், இது தமிழ் தான்டா.
தமிழ் இல்லக்கா அது.
ஏய் ஆமா, தமிழ் தான், தமிழ் தான்.
தமிழ் இல்ல ப்ரோ,
தா தா ல த கு, தல தகு தல தகு அப்புறமா
தமிழ் இல்லக்கா இது ப்ரோ, இது சமஸ்கிருதம் ப்ரோ.
தமிழ் தான்டா அதை விட சமஸ்கிருதம் சும்மா தமிழ்.
சரி விடு, கூகுள்ல போட்டு பார்த்துக்கலாம் வா.
நீ ஏன் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவ?
சங்கி
ஏய் தமிழ், ஆனா அந்த மாதிரி எழுதி வச்சிருக்காங்கடா. ஆனா நல்லா இருக்கு பார்க்கவே.
யாருக்கு தெரியும்?
இது இது ஏதோ ஒரு கல்லு சொல்லுவாங்க, கல்லு சொல்லுவாங்கடா. என்ன கல்லுன்னு தெரியல, அதை பத்தி என்னன்னு. பாத்துட்டு போலாம். ஆனா அந்த கல்லுல பண்ணதுதான் இது, நார்மல் கல்லு கிடையாது. ரெண்டு மணிலாம் நோ. அந்த இது நார்மல் கல்லுலாம் கிடையாது. இது பாத்தீங்கன்னா வந்து நான் பார்த்துட்டு வாய்ஸ் வேற முடியுது.
கொடூரமா இருக்கு. படிக்கட்டு இவ்வளோ பெருசா இருக்குது.
தேன் கொடி வருமா இங்கே?
11 மணி நீ சொன்னேன்.
அது
ஏதோ ஏதோக்கா உங்க குட்டி டென் கூட எடுக்கணுமாக்கா?
எங்கடி இருக்கு?
அதே நேலக்கா குலவிக்கா.
உனக்கு மட்டும் எங்க தெரியுது?
இதோ இருக்க பாருக்கா அந்த சின்னோண்டு.
பார்த்தீங்கன்னா வந்து சாமி உள்ள இருக்குதா, அதனால உள்ள வீடியோ எடுக்கக்கூடாது சொன்னா நான் தெரியாம எடுக்கிறேன். நான் கிட்ட போயிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. சூப்பரா இருக்கு. சுத்தி இருக்குடா, தெரியாம எடுறாடி. சுத்தி இருக்கிறது
வீடு எடுக்கக்கூடாதுக்கா அங்க.
இதெல்லாம் அந்த காலத்து அரண்மனை மாதிரி. இதோ பாரு தேரு, இங்க பாருங்க தேரு. கீழே கீழே இறக்கி வச்சிருக்கு. ஜுரம் இருக்குதாங்க.
ப்ரோ ஏன்?
அவங்களோட எங்க போயிட்டு வரீங்க? வாங்க போலீஸ் ஸ்டேஷன். நிறைய இது மாதிரி கோவில்லாம் இருக்குது. பட் என்னன்னு தெரியல நம்மளுக்கு. நம்ம படிச்சதெல்லாம் மறந்துடுச்சு. என்ன பண்றது பாருங்க. ஆனா உங்களுக்கு தெரிஞ்ச இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க, இது எந்த பிளேஸ் அந்த பிளேஸ்ன்னு. பட் நான் எதுவுமே சர்ச் பண்ணி இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணாமலே வந்துட்டேன். ஜெனி வந்து எப்பயுமே நான் வீடியோ எடுக்கிறேன்னா டக்குன்னு வந்துருவாங்க. ஏன்னா ஃப்ரேம்ல தெரியும், நான் ஃப்ரேம்ல. இங்க பாத்தீங்கன்னா ஃபுல்லா அந்த எண்டு வரைக்கும் இருக்கு. ஏன்னா இப்போதைக்கு டைம் இல்லை, எங்களால் காட்ட முடியல. முடிஞ்ச அளவுக்கு நான் காமிச்சிருக்கேன் பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப டைம் ஆயிடுச்சா, ஸோ அதனால தான் சரி டக்கு டக்குன்னு எது எது காட்ட முடியுமோ அந்த அளவுக்கு காமிச்சிருக்கேன். ஸோ மற்றெல்லாம் நெக்ஸ்ட் டைம் எப்போ வருவோன்னு தெரியல. பட் வேளாங்கண்ணி வரும்போது கண்டிப்பாக விசிட் பண்ணிட்டு போகணும். அப்போ டீட்டெயிலாக காமிக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா சேம் மண்டபம்னு நினைக்கிறேன் இது. அங்கெல்லாம் தேர், அங்கே பெரிய தேர் இருக்குமா, அது எங்கன்னு தெரியல இப்போதைக்கு. ஸோ அதான் இங்கே பாருங்க நந்தி தெரியுதுங்களா? இவ்வளோ பெரிய நந்தி கோயில்.
கொடி மரத்தோட இருந்தது.
ஸ்டெப்ஸ் கீழே இறங்கு.
ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் சென்னை வந்துட்டோம். ஆல்மோஸ்ட் கிட்ட செங்கல்பட்டு கிட்ட. நல்லா ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கிறாங்க. நல்லா தூங்குங்க. செங்கல்பட்டு ஏரி காமிக்கிற பாருங்க. வா, இங்கே பார்த்தீங்கன்னா இதான் செங்கல்பட்டு ஏரி. சூப்பராக இருக்கு. ஜில்லுன்னு காத்தடிக்குது. செம்ம க்ரீனாக இருக்கு. கைஸ், இதான் பார்த்தீங்கன்னா வந்து செங்கல்பட்டு ஏரி. அங்கே பாருங்க, வலை மாதிரி போட்டிருக்காங்கல்ல, அதுதான் வந்து சம்திங் வளர்ப்பு மீன் சொல்லுவாங்க. அது வலை போட்டு வளர்த்துட்டு இருக்காங்க. செமையாக இருக்குல்ல.